thulam rasi அன்பர்களே, நீங்க இந்த மாதம் மிகப்பெரிய மாற்றத்தை காண போறீங்க. அந்த மாற்றம் உங்களுக்கு எப்படிப்பட்டதா அமைய போகுது, அதாவது நல்லதா கெட்டதா? அது மட்டும் இல்லாம இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், சாதகமா இதனால என்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கும், பாதகமா என்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கும், பாதகமான விளைவிலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், சாதகமான வாய்ப்புகளை பெற நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டது இந்த துலாம் ராசி. இதுல சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கும். கால சக்கரத்துல ஏழாவதா வருது துலாம் ராசி. சுக்கிரனின் பரிபூரண ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த ராசி காற்ற அடையாளமா கொண்டது. நிலையற்ற தன்மையுடன் நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வீங்க. சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய இந்த ராசியில சனி பகவானுமே உச்சம் பெறக்கூடியவரா அமைஞ்சிருக்கிறாரு. இந்த துலாம் ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே தராச அடையாளமா கொண்டது போலதான் எந்த ஒரு விஷயத்தையுமே எல்லோர்கிட்டையுமே சமமா பார்க்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. காற்று ராசி உங்களது ராசி அப்படிங்கிறதுனால நிலையற்ற தன்மை ஒரு செயல் ஒரு சில செயல்கள் இருக்கும். இருந்தாலுமே நீங்க எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எந்த விஷயத்திலுமே முக்கிய முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த முடிவுல வலுவாகவும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபராகவும் நீங்க இருப்பீங்க. ஒருவர் கையில தராச வச்சுக்கிட்டு இருக்கிறது போலதான் இந்த ராசியோட அடையாள சின்னமே அமைஞ்சிருக்கும். பெரும்பாலும் நீங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே எல்லார்கிட்டையுமே சமமா எல்லா விஷயத்திலையும் எல்லாரையும் பார்க்கக்கூடியவங்களா இருப்பீங்க. சட்டத்தின் விதியை பின்பற்றக்கூடிய நபர்களாகவும் நீங்க தான் இருப்பீங்க. நீங்க எங்கேயாச்சும் தப்பு நடக்குது அப்படின்றத பாத்தீங்கன்னா அதை உடனே தடுத்து கேள்வி எழுப்பக்கூடிய நபர்களா இருப்பீங்க. நீதியின் பக்கம் அதிகம் நாட்டம் கொண்டவங்க நீங்க. யாருக்கும் அநீதி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கவனமா செயல்படுவீங்க. அநீதிக்காக போராடக்கூடிய நபர்களாகவும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. இதன் காரணமா எதிரிகளின் இலக்காக நிறைய இடத்துல நீங்க மாறி இருப்பீங்க. உங்களோட செல் சொல் செயல் அப்படின்னு எல்லாத்துக்குமே நிறைய எதிரிகள் இருப்பாங்க. ஆனாலும் எவ்வளவு எதிரிகள் இருந்தாலுமே உண்மை உங்க பக்கம் இருக்கிறதுனால அதிகமா நீங்க வெல்லக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. நியாயத்திற்காக குரல் கொடுக்கங்களாகவும் அநியாயத்தை கண்டா பொங்கி எழக்கூடிய நபர்களாகவும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் வரக்கூடிய பயன்கள் என்ன, சாதகமா என்னெல்லாம் நடக்கும், பாதகமா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நீங்க சுக்கிர பகவானின் பரிபூரண ஆதிக்கமும் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்ன இல்லையா? நீங்க உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா புதன்கிழமையில நீங்க மகாலட்சுமி அன்னையை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். எல்லா விதத்திலுமே நன்மைகள் வந்து காரியத்தடைகள் விலகி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளர மகாலட்சுமி அன்னை உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. உங்களுக்கு மகாலட்சுமி அன்னை பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம வழிபடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பெற்று சிறப்புடன் வாழ நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். அதே போல அன்னையிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஜோதிட ரீதியா உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில நீங்க தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் இப்பொழுது உண்டாகி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து நாம இப்ப பார்க்கலாம். அதுல துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூன்று நான்கு பாதம் கொண்ட உங்களுக்கு தைரியமுடன் செயல்படக்கூடியவங்க நீங்க. தைரியமா செயல்பட்டு நினைச்ச விஷயத்தை எல்லாமே சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் மிகவும் ஒரு யோகமான மாதம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயும் சரி கேதுவும் சரி, இது வரைக்கும் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கடிகள் ஏற்பட்டிருந்தாலுமே அந்த நெருக்கடிகளை இனி வரக்கூடிய காலகட்டத்தில் காணாமல் செய்ய போறார். பணவரவு நீங்க நினைச்சபடி நல்லபடியா இருக்கும். நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலயுமே நல்ல நல்ல முன்னேற்றங்கள் வரும். பண வரவு அதிகரிக்கும். செஞ்சுட்டு வர வியாபாரத்துல இருந்த தடைகள் உங்களை விட்டு நீங்கிடும். முடங்கி கிடந்த வியாபாரம் தொழிலில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பணியாளர்கள் உங்களுடைய ஒத்துழைப்பிற்கு ரொம்பவுமே வழிகாட்டியா இருப்பாங்க. வரவேண்டிய பணம் வந்து சேரும். விவசாயம், மருத்துவம், கெமிக்கல், உணவக தொழில் நடத்துறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கையுமே உண்டாகும். ஐந்தாம் இடத்தில் குரு பார்வையோடு சஞ்சரிக்கும் சனி மற்றும் ராகுவால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் வாய்ப்பை நீங்க பெற்றிருக்கீங்க. பிள்ளைகளின் நலனில நீங்க கொஞ்சம் அக்கறை இப்பொழுது காட்ட போறீங்க. குழந்தை பாக்கியத்திற்காக தவம் இருந்தவங்களுக்கு உங்களுடைய கனவு நனவாகக்கூடிய யோகம் இந்த மாதம் அமையும். நீங்க தொடர்ந்து மகாலட்சுமி அன்னை வழிபட்டு பாருங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில நன்மை கூடிய விரைவில் கிடைக்கும். உங்களுடைய ஏக்கம் நிறைவேறும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். நண்பர்கள் உங்களுக்கு தக்க சமயத்துல பண உதவியை கொடுப்பாங்க. பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழும். நீண்ட நாட்களா தண்டி போன வேண்டுதல்களை இப்ப நிறைவேற்ற நீங்க குடும்பத்தோட குலதெய்வம் கோயில் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்திக்கோங்க. பெண்களின் நிலையில் நல்ல முன்னேற்றம் வரும். மாணவர்கள் படிப்பு விஷயத்துல அதிக அக்கறை உண்டாகும். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எங்கேயுமே எதுலையுமே முதலிடம் பிடிக்கணும் அப்படின்னு செயல்படுவீங்க. உங்களுக்கு இந்த மாதம் நல்லாவே அதிர்ஷ்டங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. பாக்கிய குருவின் பார்வை உங்களுக்கு ஐந்தாம் இடத்துலையும் ராகுவும் அங்கே இருக்கிறாரு, சனி பகவானின் சஞ்சாரமும் இருக்குது. இதனால உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த வீண் மன குழப்பங்கள் உங்களை விட்டு அகலும். அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்துல இதுவரைக்கும் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். எப்படா இந்த பிரச்சனை முடிவிற்கு வரும் அப்படிங்கிற ஒரு கவலை உங்களோட மனதை வாட்டி வதைச்சிருக்கும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் இந்த மாதம் முடிவிற்கு வந்துடும். உங்களுடைய பிள்ளைகளால் பெருமை வந்து சேரும். குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருந்தவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி வரும். செல்வாக்கு அதிகரிக்கும். சிலருக்கு புதிய இடம் வீடு வாங்கும் யோகம் வரும். ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஜூலை மூணாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய கனவுகள் இப்பொழுது நனவாகும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். நினைச்சதை எல்லாமே சாதிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் கேதுவால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். வருமானம் பல வழியிலும் வந்து சேரும். கடன் நெருக்கடி விலகிடும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். ஜூன் இருபத்தி ஒன்பது வரைக்கும் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்பாலினத்தால் சங்கடங்கள் உண்டாகி வந்தாலும் அதன் பிறகு நன்மை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறையா செயல்பட்டா நீங்க நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். அதே போல விவசாயிகளுமே நல்ல ஒரு லாபத்தை பெறலாம். உழைப்பாளர்களுக்கு இதுவரை ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் காணாமல் போகும். அதன் பிறகு விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு எதிர்காலத்தை மனதில் வச்சு செயல்படக்கூடிய உங்களுக்கு ஆணி மாதம் மிகவும் முன்னேற்றம் தரும் ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. குரு பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சு உங்களோட ராசியை பாக்குறதுனால செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி உயர்வு உண்டாகும். பணியாளர்களுக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட அமையும். புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாகிறதுனால எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு சனியை குரு பார்க்கறதுனால இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி, பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள், சொத்து விஷயத்துல உண்டான தகராறு இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கிடும். அதுவும் ஒரு சிலருக்கெல்லாம் நீங்க சிறப்பா செயலாற்றக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே சிறப்பான முன்னேற்றம் தான். உங்களோட விருப்பங்கள் அனைத்துமே பூர்த்தியாகும் வாய்ப்பை நீங்க இப்ப பெற்றிருக்கீங்க. சிலருக்கு புதிய சொத்து வாகனம் சேரும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் வரும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது செவ்வாயால் உங்களுக்கு வருமானம் சிறப்பா இருக்கும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். தைரியமா நீங்க செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே நினைச்ச விஷயத்தில் அத்தனையுமே நீங்க சாதிச்சு கொள்ள முடியும்.
தைரியமா செயல்படுங்க. நினைச்ச விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பெண்களின் நீண்ட நாள் கனவு நனவாகும். தனியார் நிறுவனத்தில் பயத்துடன் பணியாற்றி வந்தவங்களுக்கு பயம் நீங்கும். வேலையில் இருந்த நெருக்கடி காணாமல் போகும். மிகப்பெரிய மாற்றம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்களோட தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை இப்ப பெற போறீங்க. செய்யற ஒவ்வொரு விஷயங்களுமே நன்மையா நடக்கும். தொழிலில நீங்க ஒரு புதிய புரட்சி செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சாதகமான பல வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் எல்லாம் நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலையே பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.